ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களோட கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறார்.
ஆமென்.
உங்களை கைவிடாது இருப்பார். ஆமென். சொல்லுங்க, அவர் என்னை கைவிடாது இருப்பார்.
ஆமென். அவர் என்னை கைவிடாதிருப்பார்.
என்ன நடந்தாலும் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். ஆமென்.
எஸ்.
யார் உங்களை கைவிட்டாலும், யார் உங்களை காட்டி கொடுத்தாலும், யார் உங்களை அசட்டையாய் நடத்தினாலும் கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். கர்த்தர் உங்களை கைவிடாதிருப்பார்.
ஆமென். Yes.
கர்த்தர் உங்களை விட்டு விலகாதிருப்பார்.
Amen.
உங்களை அவர் மகிமைப்படுத்துவார். ஆமென்.
Thank you.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி பிரியமானவர்களே, இந்த லிங்கை காப்பி பண்ணி ஷேர் பண்ணுங்க. நீங்க பெறுகிற அந்த ஆசீர்வாதத்தையும் ஜனங்களுக்கும் பெறும்படியாக நீங்க மீடியா மிஷினரி போல இந்த ஊழியத்தை என்ன பண்ணுங்க, செய்யுங்க. உங்க ஃபேமிலி குரூப்ஸ்ல அனுப்புங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய பேஜஸ்லாம் என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆமென்.
Amen.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் உங்க மத்தியில பகிர சொல்லி அவர் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார்.
Amen.
நிச்சயமாய் இது உங்களுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றுகிற ஒரு சத்தியமாய் இருக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன்.
Hallelujah.
உங்களுடைய தூப கலசத்தை கர்த்தர் இன்னைக்கு எடுக்க சொல்லுகிறார்.
Amen.
தூப கலசம் என்பது உங்களுடைய ஜெபம். நீங்க உங்க வாழ்க்கையில செய்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் கர்த்தர் அதை எப்படி பார்க்கிறார்னா தூப கலசமாய் பார்க்கிறார். ஆமென்.
Amen.
எல்லாத்துக்கும் தெரியும் தூப கலசத்தை எதுக்கு உபயோகப்படுத்துவாங்கன்னா, நல்ல வாசனை பொருள்களை உபயோகப்படுத்துவார்கள். நல்ல அந்த அந்த இடத்தையே சுத்திகரிப்பதற்கு ஒரு வாசனை பொருட்கள் போடுகிற ஒரு கலசமாக தூப கலசம் காணப்படுகிறது. இன்னைக்கு உங்க ஜெபத்தை ஆண்டவர் அப்படிதாங்க பார்க்கிறாரு. நீங்க ஒவ்வொரு முறை கர்த்தர் உங்களை எழுப்பி விட்டு ஜெபிக்க சொல்லுவார். பாத்தீங்களா? அதிகாலையில எழுப்பி விடுவார், மத்தியானம் ஜெபிக்க சொல்லுவாரு, காலையில ஜெபிக்க சொல்லுவாரு. இப்படி ஒவ்வொரு தடவை கர்த்தர் ஜெபிக்க சொல்லும் போது அவருடைய பார்வையில் அது எப்படி இருக்கிறதுனா சுகந்த வாசனையாய் இருக்கிறது.
Amen.
He loves your prayer. நீங்க அப்பா கிட்ட போய் அப்பான்னு நீங்க உட்கார்றத தேவன் விரும்புகிறார். பிரியமானவர்களே, உங்க தூப கலசத்தை நீங்க உயர்த்தி பிடிக்கிற நேரம் வந்து விட்டது.
Amen.
இப்படிதான் மோசேக்கு ஆரோன் மோசே மோசே ஆரோனுக்கு கட்டளை கொடுக்கிறாரு. ஆரோன் நீ போய் தூப கலசத்தை உயர்த்தி பிடி அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையை கொடுக்கிறார்.
Mm.
அதே அதிகாரத்துல வாசிச்சீங்கன்னா எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்துல பாஸ்டர் ரெண்டு டைப் ஆஃப் தூப கலசம் இருக்கிறது. ஒண்ணு, கோராகின் கூட்டத்தார் ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பது பேர் ஒரு தூப கலசத்தை தூக்கி பிடிக்கிறார்கள். அந்த தூப கலசம் பாருங்களேன், வேதம் சொல்லுகிறது, வாசிக்கிறேன். எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பதினேழுல இருந்தே உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அவைகளில் தூப வர்க்கத்தை போட்டு தங்கள் தங்கள் தூப கலசங்களாகிய இருநூற்றி ஐம்பது தூப கலசங்களையும் கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வர வேண்டும். எல்லாத்தையும் தூப கலசத்தை கொண்டு வர சொல்றாரு. இந்த கோராகின் கூட்டத்தார் ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பது பேர் தன்னுடைய தூப கலசத்தை கொண்டு போனாராம். இன்னொரு விதமான தூப கலசம், நீயும் ஆரோனும் தன் தன் தூப கலசத்தை கொண்டு வாருங்கள். அப்போ ஆரோன் கிட்டயும் சொல்றாரு, உன் தூப கலசத்தையும் கொண்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, பதினெட்டாவது வசனம், அப்படியே அவர் அவர் தங்கள் தங்கள் தூப கலசங்களை எடுத்து அவைகளில் அக்கினியையும் தூப வர்க்கத்தையும் போட்டு ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக வந்து நின்றார்கள். அப்ப இந்த இருநூற்றி ஐம்பது பேர் என்ன பண்ணுனாங்கன்னா, எந்த விதமான தூப கலசத்தை கொண்டு வந்தாங்கன்னா, வெறும் அக்கினிய மாத்திரம் போட்டு ஒரு வாசனை, சுகந்த வாசனையான வருகிற காரியங்களை போட்டு கொண்டு வராங்க.
Yes.
ஆனா என்ன நடந்ததுன்னா பிரியமானவர்களே, இந்த இருநூற்றி ஐம்பது தூப கலசங்கள் வேதம் சொல்லுகிறது பாளையத்துக்கு புறம்பே தள்ளப்பட்டது.
Yes.
ஆனா ஆரோன் கொண்டு வந்த தூப கலசத்தை கர்த்தர் அங்கீகரித்தார். ஏன் தெரியுமாங்க?
Amen.
இந்த இருநூற்றி ஐம்பது தூப கலசத்துல பிரியமானவர்களே அவங்க போட்டது வெறும் அக்கினி, வெறும் வாசனை பொருள். ஆனா ஆரோனுடைய தூப கலசத்துல என்ன போட்டார்கள் வாசிக்கிறோம் பாருங்க. எண்ணாகமம் பதினாறு நாற்பத்தி ஆறு. மோசே ஆரோனை நோக்கி, நீ உன் தூப கலசத்தை எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை அதில் போட்டு அதன் மேல் தூப வர்க்கம் இட்டு. அப்போ பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை எடுத்து என்ன பண்றாருங்க, ஆரோன் தூப கலசத்துல போடுறாரு. இன்னைக்கு அதுதான் சொல்றேங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தத உங்க ஜெபத்தோட மிக்ஸ் பண்ணுங்க. அவர் அடக்கம் பண்ணப்பட்டத உங்க ஜெபத்தோட மிக்ஸ் பண்ணுங்க. அவர் உயிர்த்தெழுந்த காரியங்களை உங்க ஜெபத்தோட மிக்ஸ் பண்ணுங்க.
Amen.
கர்த்தாவே எனக்கு இதை செய்யுங்கன்னு கேட்கறது நல்ல ஜெபம்தான். ஆனா ஆண்டவரே வேதம் சொல்லி இருக்கிறபடி கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார் என்று எழுதியிருக்கிறபடி எனக்கு ஆக கடவதாகன்னு ஜெபிக்கிறது தாங்க பலிபீடத்தின் அக்கினியனால நிரப்பப்பட்ட தூப கலசம். நீங்க நம்ம பி டு பி சபையில இருக்கிற ஒவ்வொருவர்கிட்ட கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பாஸ்டர் எங்களுக்கு கத்து கொடுத்தது என்னன்னா, கர்த்தர் உனக்கு என்ன வார்த்தையை கொடுத்தாரோ அந்த வார்த்தையை வைத்து நீ ஜெபம் பண்ண என்று சொல்லுவார். பிள்ளை பெறலையா, கர்த்தர் உனக்கு என்ன வார்த்தையை கொடுத்தார் அதை வைத்து ஜெபம் பண்ண சொல்லுவார். ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணுமா, கர்த்தர் உனக்கு என்ன வார்த்தையை கொடுத்தாரோ அதை வைத்து ஜெபம் பண்ணு. ஆமாங்க, கர்த்தர் கொடுத்த வார்த்தையை வைத்து நீங்க ஜெபிக்கும் பொழுது அந்த தூப கலசம் கர்த்தர் அங்கீகரிக்கிற தூப கலசமாய் மாறுகிறது. இந்த காலை வேளையில சொல்றேங்க, உங்க ஜெபத்துக்கு நிச்சயம் கர்த்தர் பதில கொடுப்பார்.
Amen.
பதில் கொடுக்காம இருக்க மாட்டார்.
Hallelujah.
யாரெல்லாம் சந்தேகத்தோட ஏன் ஏன் ஜெபத்துக்கு பதில் வருமா, நான் இத்தனை வருஷம் ஜெபிக்கிறேனே, இத்தனை மாசம் ஜெபிக்கிறேனே, ஏன் ஜெபத்துக்கு ஒரு பதில் வருமானு வேதனையோடு இணைந்திருக்கிறீங்களா?
Amen.
பிரியமானவர்களே, நீங்க கோராகின் கூட்டத்தார் தூக்கி பிடித்திருக்கிற தூப கலசத்தை வைத்துக் கொள்ளாதீங்க.
Mm.
ஆரோன் பிடித்த தூப கலசத்தை போல அவருடைய வார்த்தையை வைத்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை வச்சு ஜெபிக்கும் பொழுது நான் சொல்றேங்க, ஏற்ற தாழ்வுகள் வந்தாலும் வார்த்தை உங்களை உயர்த்தும், போராட்டங்கள் வந்தாலும் வார்த்தை உங்களை தூக்கி பிடிக்கும்.
Amen. Yes.
மோசே ஆபிரகாம் ஏறக்குறைய இருபத்தைந்து வருடம் விசுவாசித்தாராம். வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், கர்த்தர் கொடுத்த வார்த்தையை விசுவாசித்தாராம். அவர் அவர் பாருங்க, எலியேசரை செலக்ட் பண்ணுங்கன்றாரு, அதுக்கப்புறம் இஸ்மவேலை செலக்ட் பண்ணுங்கன்றாரு.
Yes. Ismail.
ஆனாலும் பாருங்க, அதன் மத்தியில கூட போராட்டம் இருந்துச்சு, சந்தேகம் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு. அதன் மத்தியில கூட ஆபிரகாம் என்ன பண்றாருன்னா கர்த்தர் கொடுத்த வார்த்தையை விசுவாசிக்கிறார்.
Hallelujah.
சாராளின் மூலியமாய் பிறக்கிற குழந்தை தேசத்துக்கு அதிபதியாய் மாறுன்றதை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதை விசுவாசிக்க விசுவாசிக்க எத்தனை ஏற்ற தாழ்வுகள் வந்தாலும் வார்த்தை அவரை உயர்த்தினது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்க ஜெபத்துக்கு வார்த்தையை ஹெல்ப்பா கொடுங்க.
ஆமென். ஆமாப்பா, வசனத்தை விசுவாசிப்பா.
கர்த்தருடைய வார்த்தை என்ன தெரியுமாங்க? ஒன்றும் இல்லாத இடத்துல பல காரியங்களை உருவாக்குனதுதான் தேவனுடைய வார்த்தை. எங்க இருள் இருந்ததோ, எங்க ஒழுங்கின்மை இருந்ததோ, எங்க காரிருள் இருந்ததோ, அதன் மத்தியில கர்த்தருடைய வார்த்தை ஒரு உலகத்தையே உண்டாக்க வல்லமையுள்ளதா இருந்தது. இன்னைக்கு அதுதான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க வெறுமையா இருக்கலாம், நீங்க இருள்ல இருக்கலாம், என் வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சு போச்சுன்ற நிலைமையில இருக்கலாம். ஆனா உங்க ஜெபத்தோட உங்க தூப கலசத்தோட அவருடைய வார்த்தையை மிக்ஸ் பண்ணுங்க. நீங்க ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும் பொழுது, ரெண்டையும் இணைந்து நீங்க செய்யும் பொழுது பிரியமானவர்களே நான் சொல்றேன், உன் ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் வரும்.
ஆமென்.
சொல்லுங்க, my prayers are answered.
Yes. My prayers are answered.
என்னுடைய ஜெபத்திற்கு பதில் வந்து விட்டது.
என் ஜெபத்துக்கு பதில் வந்துவிட்டது.
ஆமாங்க. சரி, இப்படி இயேசு கிறிஸ்து கொடுத்த வார்த்தையை வைத்து நீங்க ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்கும்? சரி, ஆரோன் பலிபீடத்தில் இருக்கிற அக்கினிய தூப கலசத்துல இணைத்த பொழுது என்ன நடந்தது வாசிக்கிறோம் பாருங்களேன். அதே அதிகாரம் எண்ணாகமம் பதினாறு நாற்பத்தி ஏழு. மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவே ஓடினான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது. அந்த தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்தது. பிரியமானவர்களே, இத்தனை நாள் அவர்களை அடிமைப்படுத்தின பாவத்திற்கு ஒரு நிவர்த்தி எதுல தெரியுமாங்க உண்டாச்சு? பலிபீடம். இயேசு என்ன செஞ்சாரு, இயேசு எதை உங்களுக்கு செய்து முடித்திருக்கிறார் என்ற வார்த்தையை நீங்க உங்க ஜெபத்துல மிக்ஸ் பண்ணும் பொழுது இத்தனை நாள் அடிமைப்படுத்தின காரியங்கள் உங்களை விட்டு நீங்க ஆரம்பிக்கும்.
Yes, yes, yes.
இன்னைக்கு நான் சொல்றேங்க, ஒரு அடிமைத்தனத்திலிருந்து நீங்க வெளியே வர கர்த்தர் உங்களுக்கு தன்னுடைய வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார்.
Amen.
ஆன்லைன்ல இணைந்திருக்கிற ஒவ்வொருடைய அடிமைத்தனங்கள், அடிக்ஷன்ஸ், ஒருவேளை கோபத்துல அடிக்ஷனா இருக்கலாம், ஈகோல அடிக்ஷனா இருக்கலாம், இல்ல சந்தேகத்துல அடிக்ஷனா இருக்கலாம், இல்ல குடும்ப பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் குடும்ப பிரச்சனை, இதுல ஒரு அடிக்ஷனா இருக்கலாம், இல்ல குடிப்பழக்கம், என்ன காரியமா இருந்தாலும் பொருளாதாரத்துல ஒரு சரிவு பார்த்துக்கிட்டே இருக்கும் பாஸ்டர், என்னன்னே தெரியல நீங்க சொல்லலாம். இல்ல ஏதோ ஒரு தடை என் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு பாஸ்டர்னு நீங்க சொல்லலாம். பிரியமான சகோதர சகோதரிகளை, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, என் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு நான் சொல்லுறேன், கர்த்தர் இன்றைக்கு உன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர போகிறார்.
Amen.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால்,
எல்லாரும் என்னோடு இணைந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் ரத்தத்தினாலே இன்றைக்கு எனக்கு ஒரு விடுதலை வருவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் இரத்தத்தினாலே இன்றைக்கு விடுதலை வருவதாக.
I receive my deliverance.
I receive my deliverance.
ஆமாங்க, பாவ நிவர்த்தி உண்டானது.
Yes.
அடுத்தது வேதம் சொல்லுகிறது பாஸ்டர் நாற்பத்தி எட்டு அந்த பலிபீடத்தின் அக்கினியை கொண்டு போகும் பொழுது செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது.
நிறுத்தப்பட்டது.
ரெண்டு காரியங்க, ஒரு பக்கம் செத்து போய் நிறைய ஜனங்க குவிந்து கிடக்குறாங்க, இன்னொரு பக்கம் உயிரோட நிக்கிறாங்க. நடுவுல என்ன நினைது தெரியுமாங்க? தேவனுடைய பலிபீடத்தின் அக்கினி தூப கலசம் அங்க போய் நின்று கொண்டிருந்தது. இன்னைக்கு அதுதாங்க சொல்றேன், உங்க வாழ்க்கையில மரித்து போன எல்லா நன்மைகள் இனி உயிரோடு கர்த்தர் கொண்டு வருவார். இது வரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கையில எதெல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு சிஸ்டர் நீங்க சொன்னீங்களோ, இல்ல சிஸ்டர் கல்லறை கட்டியாச்சு, இனிமே வந்து என்ன சொல்றது, நாற்பதாவது நாள் துக்க நிவர்த்தி கூட்டமே நடத்தியாச்சு, இனிமே என் வாழ்க்கையில நன்மை நடக்க வாய்ப்பில்லை, இனிமே எனக்கும் என் கணவருக்கும் சமாதானம் உண்டாக வாய்ப்பில்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
ஆமா, டைம் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு.
இந்த மாசமே முடிய போகுது சிஸ்டர், இனி எப்படி எனக்கு நன்மை வரும் நீங்க சொல்லலாம். ஆனா நான் ஒண்ணு சொல்றேங்க, செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே தூப கலசம் போனபடியினால் வாதை நிறுத்தப்பட்டது.
ஆமா,
இந்த காலை வேளையில உங்களை வாதிக்கிற வாதைகளை கர்த்தர் நிறுத்துவார். உன் ஜெபத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறது.
ஹல்லேலூயா.
நீங்க வாயை திறந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கு வல்லமை இருக்கிறது. எத்தனையோ நாள் அதிகாலையில ஜெபிச்சிருக்கீங்க, எத்தனையோ நாள் நம்ம பி டு பில ஏறெடுத்திருக்கிற அதிகாலை ஜெபத்துல நீங்க ஜாயின் பண்ணி இருக்கிறீங்க, எனக்கு ஒரு பதில் வராதான்னு வேதனையோடு இருந்திருக்கிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், மகனே மகளே, உன் ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் உண்டு.
தேங்க்யூப்பா.
ஆமாங்க, எந்த ஜெபத்துக்கு வேணாலும் பதில் வராம போகலாம், எந்த ஜெபத்தை வேணாலும் கண்டுக்காம விடலாம். ஆனா பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை நீங்க இணைக்கும் பொழுது, இயேசு உனக்காக என்ன செஞ்சிருக்காருன்ற வார்த்தைய உங்க ஜெபத்தோட மிக்ஸ் பண்ணும் பொழுது நான் சொல்றேன், அந்த ஜெபத்துக்கு பதில் வராம போகவே போகாது. ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, என் ஜெபத்துக்கு நிச்சயம் பதில் வரும்.
என் ஜெபத்துக்கு நிச்சயம் பதில் வரும்.
அடுத்தது பாஸ்டர் வேதம் சொல்லுகிறது நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், கோராகின் காரியத்தின் நிமித்தம் செத்தவர்கள் தவிர அந்த வாதையினால் செத்து போனவர்கள் பதினாலாயிரத்தி எழுநூறு பேர், வாதை நிறுத்தப்பட்டது. அப்பொழுது ஆரோன் ஆசரிப்பு கூடார வாசல் மோசே இடத்திற்கு திரும்பி வந்தான். பிரியமானவர்களே, ஜெபித்த அந்த தூப கலசத்தை தூக்கி பிடித்த அடுத்த நாள் அல்ல, தூப கலசத்தை தூக்கி பிடித்து ஒரு ஒரு மாசம் கழித்து அல்ல, அந்த நிமிடமே வாதை நிறுத்தப்பட்டது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்க ஜெபத்திற்கு இன்றைக்கு பதில் தருவதற்கு அவருக்கு வல்லமை இருக்கிறது. விசுவாசிங்க, அப்பா எனக்கு நிச்சயம் பதில் தருவார், தாமதங்கள் ஆய்கொண்டிருக்கலாம், இன்னைக்கு நிச்சயம் எனக்கு தருவாருன்னு யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ, தேவனுடைய பலிபீடத்தில் அவர் செய்து முடித்ததை உங்க ஜெபத்தோட மிக்ஸ் பண்ணி பேச ஆரம்பிக்க ஆரம்பிக்க உனக்காக கர்த்தர் வாதைகளை நிறுத்துவார். எத்தனை பேர் பாருங்களேன், எழுநூறு பேர் இறந்து போனாங்களா, ஆனா கர்த்தர் மற்ற அத்தனை பேர்த்தையும் பாதுகாத்தார். நான் சொல்றேங்க, இத்தனை வருஷம் நீங்க பார்த்த, ஒருவேளை பத்து வருஷம் நன்மை இல்லாம இருந்திருக்கலாம், இருபது வருஷம் நன்மை இல்லாம இருந்திருக்கலாம், இல்ல அஞ்சு வருஷம் ஒரு நன்மையும் காணாம இருந்திருக்கலாம். ஆனா நீங்க ஜெபிக்க ஆரம்பித்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த வசனத்தை கேட்டு கர்த்தர் உனக்கு என்ன வார்த்தையை கொடுத்தாரோ அந்த வார்த்தையை வைத்து ஜெபிக்க ஆரம்பித்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் பதில் வரும்.
கர்த்தர் பதில் தராம இருக்க மாட்டார். ஆமென் சொல்லுங்க.
மாட்டா.
ஏற்ற காலத்துல ஏற்றதை செய்வாரு.
ஏற்ற காலத்தில் ஏற்றதை செய்வார்.
ஆமா, தாமதம் ஆனாலும் நன்மையாய் முடிய பண்ணுவார்.
தாமதமானாலும் நன்மையாய் முடிய பண்ணும்.
இன்னைக்கு உங்க ஜெபத்துக்கு பதில் வரலன்னு வருத்தப்படாதீங்க, தாமதமாகுதுன்னு வருத்தப்படாதீங்க. கர்த்தர் தாமதத்தை கொடுக்கிறாருன்னா நன்மையை உண்டு பண்ணுகிறாருன்னு அர்த்தம்.
இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாயங்காலம் எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்துச்சு, தாமதமானாலும் தரமானதை கர்த்தர் செய்வார். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
தரக்குறைவை கர்த்தர் செய்ய மாட்டார்.
செய்ய மாட்டார்.
என்னைக்குமே ஒரு பொருள் ரொம்ப ஸ்பீடா செஞ்சா தரக்குறைவாயிரும், குவாலிட்டி நல்லா இருக்காது இல்ல. கர்த்தர் வந்து தாமதமா சில காரியத்தை பண்றாருன்னா தரமானதை தருகிறார், குவாலிட்டியானதை தர.
எஸ், ஆமென். தரமா
கமெண்ட் பண்ணுங்க, quality blessings are coming.
Quality blessings are coming.
தரமான ஆசீர்வாதங்கள் எனக்கு கர்த்தர் தருகிறார்.
தரமான பிளெஸிங்கை கர்த்தர் எனக்கு தருகிறார்.
எஸ்,
ஆமென், ஆமென். பாருங்க பிரியமானவர்களே, நீங்க பலிபீடத்துல, அதாவது இயேசு என்ன செய்தாரோ அந்த வார்த்தை நீ உங்க ஜெபத்துல மிக்ஸ் பண்ணும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? எட்டாவது வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரத்துல உங்களுக்கு சில காரியத்தை நான் காண்பிக்க விரும்புறேன். இங்க ஒரு தேவ தூதன் பாஸ்டர், அந்த வாசிக்கிற நாலாவது வசனம், அப்படியே பரிசுத்த வான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூப வர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று. அப்போ நீங்க ஒவ்வொரு தடவை ஜெபிக்கும் பொழுது உங்க ஜெபத்தை எடுத்துக்கொண்டு போவதற்கு கர்த்தர் ஒரு தேவதூதனை வச்சிருக்கிறாரு. அந்த தேவதூதன் உங்க ஜெபத்தை எங்க கொண்டு போவார் தெரியுமாங்க? பரலோகத்துக்கு, பிதாவுக்கு முன்பாக நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தைய, அதுதான் சொல்றேங்க, தேவன் என்ன செய்தாரோ அந்த வார்த்தைய பேசுங்க. உங்களுக்கு என்ன செய்து முடித்தாரோ அதை பேசுங்க. பேச பேச அந்த வார்த்தை எங்க போகும்? பரலோகத்திற்கு தூப வர்க்கமாக, நல்ல வாசனையாக அங்க போய் சேர்த்து கொள்ளப்படும். அடுத்தது என்ன நடக்குமா? பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலிபீடத்து நெருப்பினால் நிரப்பி பூமியிலே கொட்டினான். உடனே சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சியும் உண்டாயின. உங்க ஜெபத்திற்கு வித்தியாசமான பதில்களை கர்த்தர் ரெடி பண்ணி வைத்திருக்கிறார்.
ஆமென்.
பாருங்க, உங்க ஜெபத்துக்காக தேவ தூதர்களை கர்த்தர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு.
எஸ்,
அப்போ உங்க ஜெபத்துக்கு பதில் வராம போக வாய்ப்பே இல்லைங்க. பாருங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் ஆபிரகாமுக்கு பதில் வந்ததில்ல.
ஆமென். எஸ்,
எத்தனை வருஷம் ஆனாலும் அன்னாளுடைய கண்ணீருக்கு பதில் வந்ததில்லைங்க.
ஆமாப்பா.
எத்தனை வருஷம் ஆனாலும் எலிசபெத்துடைய கண்ணீருக்கு பதில் வந்ததில்ல. இன்னைக்கு நான் சொல்றேங்க, எத்தனை நாள் ஆனாலும் எத்தனை மாதங்கள் ஆனாலும் நீ ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் வராம போகாது. அதோடைய சீக்ரெட் அதுதாங்க, கர்த்தர் செய்ததை பேசுங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், பின்பு தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஏழு தூதர்களையும் கண்டேன், அவர்களுக்கு ஏழு எக்காலங்கள் கொடுக்கப்பட்டது. அப்புறம் கான்டெக்ஸ்ட்ல வாசிச்சீங்கன்னா தெரியும், இதுல இருக்கிற ஒரு தேவதூதன் தான் தூப கலசத்தை எடுத்துட்டு ஆண்டவர் பிதா கிட்ட போகிறாங்க.
உனக்காக உன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும்படியாக ஏறக்குறைய ஏழு தூதர்களை கர்த்தர் வைத்திருக்கிறாரா. வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாவது வசனத்துல சொல்லுது.
ஹல்லேலூயா.
நான் நினைக்கிறேங்க, மண்டே நீ ஜெபிச்சேன்னா உனக்கு ஒரு தேவதூதன் வருவார். Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday, வாரத்துல ஏழு நாளும் உன்னுடைய ஜெபத்தை கேட்டுக்கொள்வதற்கு, உன் ஜெபத்தை எடுத்து பிதாவினிடத்துல கொடுப்பதற்கு பிரியமானவர்களே, கர்த்தர் ஏழு தூதர்களை வைத்திருக்கிறார். உங்க ஜெபத்துக்கு பதில் வராம எப்படிங்க போகும்?
ஆமென்.
நீங்க ஏன் சந்தேகப்படுறீங்க? சந்தேகப்படாதீங்க. ஆமா, ஈசேக்கு சித்துனா ரெண்டு இது வெட்டுறாரு. ஆனா வேதம் சொல்லுகிறது மூணாவது ரெகபோத்தை தோண்டும் பொழுது அந்த ரெகபோத்தை அழிக்கிறதுக்கு யாராலையும் முடியல.
ஆமென்.
இன்னைக்கு அதுதான் சொல்றேன், நீங்க ஜெபிங்க, உங்க ஜெபத்திற்கு பதில் வராம போக வாய்ப்பே இல்லைங்க. எந்த எதிரியும் அதை மூடி போட முடியாது. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். சொல்லுங்க, தேவ தூதர்கள் எனக்காக வேலை செய்கிறார்கள்.
தேவதூதர்கள் எனக்காக வேலை செய்கிறார்கள்.
ஆமா, ஏழு தேவ தூதர்களுக்கும் ஏழு எக்காலங்களை கொடுத்திருக்கிறாராம். பிரியமானவர்களே, நீங்க ஒவ்வொரு தடவை ஜெபிக்கும் பொழுது பரலோகத்திலிருந்து ஒவ்வொரு பதில கர்த்தர் கட்டவிழ்த்து கொண்டே இருப்பார்.
ஆமென்.
தாவீது சங்கீதம்ல எவ்வளவு அருமையா சொல்லுவார் பாஸ்டர், ஒன்றை கேட்டேன் அதையே நாடுவேன்.
அதையே நான்.
இன்னைக்கு நான் சொல்ற பலதை கேட்காதீங்க. அவங்க இப்படி ஆயிட்டாங்க, இவங்க இப்படி ஆயிட்டாங்க. கர்த்தர் உனக்கு என்ன கொடுத்தாரோ, கர்த்தர் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரோ அதை பிடிச்சுக்கோங்க. அவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க தீர்க்க தரிசனம் சொன்னாங்க, அவங்க இப்படி ஒரு காரியத்தை சொன்னாங்க, அதை பிடிச்சு நான் ஜெபிக்க போறேன். ஆஹா, கர்த்தர் உங்களிடத்துல என்ன பேசினாரு, உங்களுக்கு என்ன வார்த்தையை கொடுத்தாரு பாருங்க. எங்களுக்கு ஆண்டவர் பிரச்சனையின் மத்தியில இந்த ஊழியத்துக்காக ஒரு வார்த்தையை கொடுத்தாரு. இந்த எகிப்துக்கு மேல நான் என்ன பண்ணுவேன், தீ கொளுத்துவேன் அப்படின்னாரு.
அக்கினி.
யாரெல்லாம் விரோதமா எழும்புகிறாங்களோ அவங்களுக்கு விரோதமா நான் வந்து நிப்பம்பான்னு ஆண்டவர் பேசினார். அந்த வார்த்தையை வச்சு ஜெபிக்க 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 பிரியமானவர்களே, ஊழியத்துல மிகப்பெரிய ஒரு உயர்வு வர ஆரம்பித்தது.
ஆமென்.
இன்னைக்கு அதுதான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுத்தாரோ அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க.
ம். யா.
தாவீது பல கல்ல செலக்ட் பண்ணல இல்ல பாஸ்டர், அவர் அஞ்சு கல்ல தான் எடுத்தாரு.
ம்.
பர்ஃபெக்டா பாருங்க, கோலியாத்துக்கு ஒரு கல்லு, கோலியாத்துடைய சகோதரர்கள் நாலு பேரு, மொத்தம் அஞ்சு பேரு.
நாலு பேர்த்துக்கு.
அஞ்சு பேர்த்துக்கு அஞ்சு கல்லு. ஒன்ன பிடிச்சாரு, ஒன்னையே நோக்கிட்டு போனாரு. அதனால தாங்க சிங்காசனம் வந்தது. இன்னைக்கு உங்க ஜெபத்துல பலதை பிடிச்சு கொள்ளாதீங்க. உங்களுக்கு கர்த்தர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரோ, உங்க பிசினஸ்க்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு, உங்க பிள்ளைகளுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு, அத உங்க தூப கலசத்துக்குள்ள போடுங்க. அந்த பலிபீடத்தின் அக்கினிய உங்க தூப கலசத்துக்குள்ள போடும் பொழுது நான் சொல்றேன், உனக்காக பரலோகத்திலிருந்து தேவ தூதர்கள் இறங்கி வருவார்கள்.
ஆமென்.
நியமிக்கப்பட்ட ஏழு தூதர்கள் வந்து உன்னுடைய ஜெபத்தை பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போவார்கள். நிச்சயம் உங்க ஜெபத்திற்கு பதில் வந்தேதான் தீரும்.
ஹல்லேலூயா.
இந்த தேவ தூதர்களை பத்தி ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேங்க. வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஏழு தூதர்கள். எனக்கு அது ரொம்ப பிடிச்சதுங்க. உங்க ஜெப உங்க ஜெபத்துக்கு பதில் தரும்படியாக கர்த்தருக்கு முன்பாகவே ஃபேஸ் டு ஃபேஸ், கண்ணுக்கு முன்னாடியே ஏழு பேர்த்த கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க ஜெபத்தை கொண்டு போய் சேர்த்துகிற தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஏழு தூதர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, என் ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் வரும்.
என் ஜெபத்துக்கு நிச்சயம் பதில் வரும்.
என் ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் வரும்.
My prayers will be answered.
ஆமா, நீங்க உங்களுக்கு தாமதமாகுதுன்னு பயப்படாதீங்க. தாமதமானாலும் தரமானதை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் உங்களை கைவிடும்படியாக உங்களை அழைக்கல.
எஸ், ஆமென்.
நீங்க இத்தனை நாள் நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க, இத்தனை நாள் நீங்க கண்ணீர்ல இருக்கீங்க, இத்தனை நாள் ஒரு எதிர்பார்ப்புல இருக்கீங்க, எனக்கு ஒரு நல்லது நடக்காதா, ஆண்டவரை நம்பிட்டு இருக்கேனே, நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேனே, ஒரு நாளாச்சும் என் வாழ்க்கை மாறாதான் நீங்க நினைக்கிறீங்கல்ல.
பிரியமானவர்கள், ஆமா, எஸ், ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த தாமதத்துக்கு ஏன் தெரியுமா காரணம்?
ஏசப்பா, எஸ், ஆமென்.
உனக்கு ஒரு தரமான ஆசீர்வாதத்தை தரும்படியாக, உனக்கு ஒரு குவாலிட்டியான பிளெஸிங்கை தரும்படியாக தான் மகளே நான் ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். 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 ஆமென்.
சொல்லுங்களேன், இந்த தாமதமாகிற நாட்களில் கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
இந்த தாமதமாகிற நாட்களில் கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்களை அப்படியே விட போறது இல்ல.
விட மாட்டாருங்க.
நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேனே, ஒண்ணுமே நடக்க மாட்டேன், எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலையே, நான் பார்த்ததெல்லாம் நான் எதெல்லாம் யோசிச்சனோ அதுக்கு விரோதமா தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
எஸ், விட மாட்டார். யோசிச்சானா?
நீங்க கவலைப்படாதீங்க, கர்த்தர் ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆமென்.
ஆமென்.
God is working.
amen. God is working.
சொல்லுங்க, God is working.
என் தேவன் எனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
கமெண்ட் பண்ணுங்க, God is working.
My God is working.
திரைக்கு பின்பாக கர்த்தர் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கார்.
Amen. Amen.
ஜெபிப்போமா?
Amen. Amen.
கர்த்தாவே, யாரெல்லாம் எதிர்பார்ப்போட ஜெபிக்கிறாங்களோ, என் ஜெபத்துக்கு பதில் வரணுமே, என்னுடைய விசுவாசத்துக்கு அற்புதம் நடக்கணுமே, என் உபவாசத்துக்கு காரியங்கள் நடக்குமேன்னு யாரெல்லாம் கண்ணீரோட இருக்காங்களோ, யாரெல்லாம் எதிர்பார்ப்போட இருக்காங்களோப்பா, ஆண்டவரே இன்னைக்கு அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
ஏசப்பா, ஆமா ராஜா, ஆமா ராஜா, ஏசப்பா, ஆமா ராஜா, ஆமாப்பா,
பல நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும்.
பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, இழைக்கப்படும்.
ஆமாப்பா, சோர்ந்து போய் கிடக்குறாங்க அவங்க.
ஆமாப்பா, சொந்தமா
ஏண்டா நான் ஜெபிக்கிறோம், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சோர்ந்து கிடக்குறாங்க.
ஏசப்பா, உடைய பிள்ளைகளை பலப்படுத்து.
ஆனாலப்பா நீங்க வாக்கு பண்ணவர் உண்மை உள்ளவரப்பா. நாங்க ஆரோனை போல தூபகலசத்தை எடுத்து ஆண்டவரே எங்க வாழ்க்கையில இருக்கிற அழிவுக்கும் எங்க வாழ்வில் இருக்கிற நல்ல நாளுக்கு நடுவுல நாங்க ஜெபிக்கணும்ப்பா.
ஆமென். ஆமா ராஜா, நிற்கிறோம் ஆண்டவரே.
எல்லாம் அழிவா இருக்கு, நான் போய் இனி என்ன ஜெபம் பண்றது அப்படின்னு ஆரோன் விடல. உடனே தூபகலசத்தை எடுத்துட்டு போய் நடுவுல போய் நின்னாரு. அதே போல நாங்களும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்க சகோதரிகள், என்னை பார்த்து கொண்டிருக்க சகோதரர்கள், அவங்க குடும்பத்தில் நடக்கிற அழிவுகளுக்கு நான் மத்தியில் எழும்பி நின்று தூப கலசத்தை ஆண்டவரை உயர்த்தி பிடிப்பார்களாக, ஜெபிப்ப ஆரம்பிப்பார்களாக.
ஆமாப்பா, உடைய பிள்ளைகள். ஆமென். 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 ஜெபிக்க ஆரம்பிப்பார்களாக.
கிறிஸ்துவ கர்த்தர் கல்வாரி சிலுவையின் மூலியமா கர்த்தர் கொடுத்திருக்க நன்மைகளை எடுத்து உபயோகப்படுத்த ஆரம்பிப்பார்களாக.
எஸ். ஆமென். ஆமென்.
ஆண்டவர் தேவன் கொடுத்திருக்கிற வல்லமையை எடுத்து பயன்படுத்தி அழிவுகளை நிறுத்துவார்களாக என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
இன்றைக்கு ஒரு மாற்றம் உண்டாகட்டும், இன்றைக்கு ஒரு அதிசயம் உண்டாகட்டும், இன்றைக்கே அவங்க கண்ணீர் துடைக்கப்படட்டும், இன்றைக்கே அவங்க வானங்கள் திறக்கப்படட்டும், இன்றைக்கு அந்த கடன் இருந்து வெளியே வருவார்களாக, அந்த கோர்ட் கேஸ்ல இருந்து வெளியே வருவார்களாக, தேவ தயவை இறங்கி வருவதாக.
ஆமென். வெளியே வருவார்களாக. ஆமென். உம்முடைய பிள்ளைகள்.
அவங்க தலையை பிடிச்சு அவங்க மைண்டில் அலக்களிக்கிற எண்ணங்களை கொடுத்து எப்பவுமே டென்ஷனா மாத்துகிற அசுத்த ஆவியின் கிரியைகள் விலகுவதாக.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஏசப்பா.
ஒரு சமாதானம் அவங்க மேல இறங்கி வரட்டும்.
ஆமென். ஆமென். பாபா
Peace of God will rule in their mind.
Amen.
அவங்க எண்ணங்களிலே, சிந்தனைகளிலே, இருதயங்களிலே தேவ சமாதானம் ஆட்கொள்வதாக என்று ஜெபிக்கிறேன்.
Amen. Amen.
தேவக்கரம் கூட இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. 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 Amen.
பிரியமானவர்களே, தேவனுடைய கரம் உங்க வாழ்க்கையில இருக்கு. தேவன் உங்களுடைய சமாதானத்தினால் நிரப்ப போகிறார்.
Amen.
Aaron செய்தது போல அழிவுக்கு முன்பாக போய் அவர் உடனே தூப கலசத்தை எடுத்து நின்னார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அழிவை பாக்குறீங்க, சங்கடங்களை பாக்குறீங்க, மைண்டு டார்ச்சர் ஆயிட்டே இருக்கா. அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணணும்? உங்க தூப கலசத்தை எடுங்க.
எடுத்து பிடிங்க.
கல்வாரி சிலுவையில கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாத்தையும் வேதாகமத்தை படிக்கிறீங்கல்ல, அதெல்லாத்தையும் எடுத்து, ஆண்டவரே நான் கீழா இல்லாமல் மேலா இருப்பேன்பா, நான் வாலா இல்லாமல் தலையா இருப்பேன்பான்னு நீங்க வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது அப்படியே வாழ்க்கை மாறும், அழிவு நிற்கும்.
ஆமா. ஆமென். ஆமென்.
ஏன்னா உங்களை அழைத்தவர் உங்களை அழகுபடுத்துவார்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
உங்களை கைவிட போறதே கிடையாது.
எஸ் எஸ்.
ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, அடுத்த வாரம் நம்மளுக்கு கடைசி வாரம் முழுசும் நம்மளுடைய சபையில பிரேயர் பண்ண போகிறோம். தடைகளை உடைக்கிற ஜெபத்தை செய்ய போகிறோம். ஆமென்.
ஆமென்.
தடைகளை உடைக்க போகிறோம். எதெல்லாம் உங்க வாழ்க்கையில தடையா இருக்கோ அதெல்லாம் உடைக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு அபிஷேகத்தை தரப்போறார். எனவே அடுத்த வாரம் முழுசும் இந்த ஆகஸ்ட் கடைசி வாரம் காலையில அஞ்சரை மணில இருந்து ஆறரை மணி வரைக்கும், ஆமா, ஒன் ஹவர் தான்.
ஆறரை மணி வரைக்கும்
அந்த ஒன் வீக் ஃபுல்லா நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம ஜெபிக்க போகிறோம், நம்ம டிக்ளேர் பண்ண போகிறோம், நம்மளுடைய நன்மையை எடுக்க போகிறோம்.
பிரேயர்ல இருக்க போறோம்.
ஆமா சொல்லுங்க, நான் டிக்ளேர் பண்ண போகிறேன், நன்மையை எடுக்க போகிறேன்.
ஆமென். நான் அறிக்கை செய்ய போகிறேன், நன்மை எடுக்க போகிறேன்.
ஆமா, you are blessed.
You are blessed.
Bye.